ஆமாம், சேலம் மாடர்ன் தேட்டர் அபகரிப்பதற்காக திராவிட முன்னேற்றக் கழகம் திட்டமிட்டிருப்பது வன்மையாக கண்டிக்கத்தக்கது. அதில் இது போன்று தொடர்ந்து செல்ஃபி எடுத்து முதல்ல ஆட்டையை போடு என்கிற ஒரு பெரிய trending ஆகவே ஆயிட்டிருக்கு. ஆகவே திராவிட முன்னேற்றக் கழகத்தை பார்த்து மக்கள் பயப்படுகிறார்கள், அச்சப்படுகிறார்கள். எங்கே தங்கள் சொத்துக்கள் பறிபோய் விடுமோ என்கிற நிலை கடந்த காலத்திலும் இருந்தது, இப்போதும் அது தொடர்கிறது. இளைஞரணி மாநாடு வெள்ள நிவாரணப் பணிகளை கூட சரியாக ஆற்றாத திராவிட முன்னேற்றக் கழகத்தின் அரசு 4000 கோடிகளை ஒரே நேரத்தில் சுவாகா செய்துவிட்ட விடியாத திமுக அரசின் வடியாத தண்ணீராக சென்னை முழுவதும் இருந்தது. ஆகவே இவற்றையெல்லாம் சரியான முறையிலே செயல்படுத்த முடியாமல் செயல்படுத்தாமல் இன்றைக்கி இளைஞரணி மாநாடு நடத்துவது வெறும் வெத்து வேட்டு. அதுவும் மிரட்டி உருட்டி பல்வேறு இடங்களில் வசூல் செய்து தான் அந்த மாநாடு நடைபெற இருக்கிறது. ஆகவே மக்களுக்கு சேவை செய்துவிட்டு மாநாடுகளை நடத்தினால் நன்றாக இருக்கும். அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம் எதிர்க்கட்சி என்கிற நிலையில் இருந்தபோது மிகப்பெரிய ஒரு எழுச்சி பொன்விழா மாநாட்டை மதுரையிலே நடத்தியது. 15 லட்சம் பேருக்கு மேற்பட்டவர்கள் திரண்டார்கள். 30 கிலோமீட்டருக்கு அந்த பக்கம் போலீஸ்காரர் கொண்டு மறைத்த நிலையிலும் கூட நடந்தே பெண்களும் கைக்குழந்தையோடு முதியவர்களும் வந்த காட்சியை நீங்கள் தொலைக்காட்சியெல்லாம் பார்த்திருப்பீர்கள். அது எழுச்சி மிகுந்த மாநாடாக நடைபெற்றது. ஆகவே அதை போல இவர்களும் நடத்த வேண்டும் என்று போட்டி மாநாடு நடத்தினால் தோற்று போய் விடுவார்கள் என்பதுதான் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய கருத்து.
இன்னைக்கு முதல்வர் வந்து அந்த மக்களுடன் முதல்வர் திட்டம் ஒன்று தொடங்கி வச்சிருக்காரு.
மக்களோடே நீங்கள் இல்லையே, மக்களோடு முதல்வர் எங்கே மக்களோடு இருக்கிறாரு? சென்னை மக்களோடு இல்லையே, கவுன்சிலர் இல்லை, எம்எல்ஏ வரல, அமைச்சர் வரல, 5 நாள் ஆளே காணோம். அதற்கு பிறகு அதிகாரிகளை நியமித்தார்கள். தண்ணியை எடுக்கிறதுக்கு 5-6 நாள் ஆகி போயிடுச்சு. எந்த வித நிவாரணப் பணிகள் வரல, தண்ணி குடிக்கிறதுக்கு தண்ணி இல்லை. 20 சென்டிமீட்டர் மழை அளவுக்கு 20 அளவுக்கு பெஞ்சால் கூட நீங்கள் ஒரு சொட்டு தண்ணீர் கூட தேங்கி நிற்காதுன்னு மா சுப்பிரமணியத்திலேருந்து எல்லா அமைச்சர்களும் சேகர் பாபுலேருந்து சொன்னாங்க. 5 நாளாக நின்றுச்சே, எங்கே 4000 கோடி? இது பத்தாது, கடல் உள்வாங்களே 5000 கோடி வேணும்னு மத்திய அரசு வேறு கேட்குறீங்களே, இது எந்த வகையில் நியாயம்? ஆகவே நீங்கள் 4000 கோடிக்கு வெள்ளை அறிக்கை வேண்டும் என்று எங்கள் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் பொதுச் செயலாளர் எடப்பாடியார் சொல்லியிருக்கிறார். முதலில் நீங்கள் வெள்ளை அறிக்கை தாருங்கள், அப்போது மக்களோடு நீங்கள் மக்கள் முதல்வராக அப்போதுதான் நீங்கள் ஆக முடியும். வெறும் போட்டோ ஷூட்டு நடத்தி மக்களோடு இருந்து கொண்டு நான் இருக்கிறேன், மக்களிடத்தில் இருக்கிறேன்னு சொல்வது, மக்களோடு இரு, மக்களுடன் செல், மக்களோடு பழகு, அவரிடமிருந்து கற்றுக்கொள், கற்றுக்கொண்டவற்றை பெரிதாக்கு என்று சொன்னார் பேரறிஞர் பெருந்தகை அண்ணா அவர்கள். அண்ணாவையும் மறந்துவிட்டு இவர்கள் அண்ணாவினுடைய கொள்கையா கடைபிடிப்பார்கள்?
தூத்துக்குடியெல்லாம் 80 சென்டிமீட்டர் அளவு மழை பெஞ்சு ரொம்ப பாதிப்பாயிருக்கு.
ஆமாம் ஆமாம்,
இப்போ அங்க இல்லாம முதல்வர் இங்க இருக்காரு.
அதை சொல்லுங்கள். இன்றைக்கி மக்கள் முதல்வர் வந்து எங்கே இருக்கணும்? தென்காசியில் இருக்கணும், திருநெல்வேலியில் இருக்கணும், கன்னியாகுமரியில் இருக்கணும். கடும் மழையால் 80 சென்டிமீட்டர் அளவுக்கு மழை பெய்யுது. இப்போ 50 சென்டிமீட்டர் கடந்துருச்சு. எங்கே பார்த்தாலும் வீட்டுக்குள் வெள்ளம். தூத்துக்குடியில் வீட்டுக்குள்ளே இருக்கிறவங்க முடியல, போட்டில் தான் போகக்கூடிய நிலைமை. மேடான பகுதிகளில் இருக்கிறவர்களுக்கு கூட தண்ணி வந்துருச்சு. தாழ்வான பகுதிகளில் ஆளை முங்குகிற அளவுக்கு தண்ணி இருக்கிறது. அந்த இடத்துல போய் முதலமைச்சர் மக்களோடு இருந்திருந்தால் அவர் மக்கள் முதல்வர். அதை விட்டுட்டு கோயம்புத்தூர் தண்ணியில் தண்ணி எந்த பிரச்சனையும் பாதிக்காத பிரச்சனைக்கு வந்து மக்களிடத்தில் செல், மக்களோடு இரு என்று சொன்னால் அது நடிப்பு தானே, போட்டோ ஷூட்டு தானே. அதைத்தான் எங்கள் நமதம்மா ஆசிரியர் வந்து கல்யாண சுந்தரமும் நம்ம வேடசந்தூர் சட்டமன்ற உறுப்பினர், முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் டாக்டர் பரமசிவம் அவர்களும், நம்ம புரட்சி தம்பி லட்சுமிகாந்தன் இருக்கக்கூடிய எல்லாரும், பொங்கலூர் மணிகண்டன், எல்லா டிவிலையும் இதெல்லாம் நாங்கள்லாம் சொல்லிக்கிட்டே வர்றோம்.